கேட்கக்கூடிய கேள்வி விவாகரத்து சம்பந்தமான கேள்வி. விவாகரத்துங்கிறது இஸ்லாத்தில் ஆண்களாகப்பட்டவர்கள் மூன்று முறை தலாக் சொல்லிட்டாவே விவாகரத்து ஆயிட்டதா அவங்க இஸ்லாத்தில் சொல்லப்படுகிறது. அதே இந்து மதத்தில் டைவர்ஸ் நோட்டீஸ்லாம் கோர்ட்டு மூலிமா தான் வாங்கி அதை முறையாக செய்கிறாங்க. ரொம்ப அதில் டி டிஃபிகல்ட்டிஸாக இருக்குது. இவங்க விஷயத்தில் ரொம்ப சிம்பிளாக ஆண்கள் வந்து மூன்று முறை தலாக் சொல்லிட்டா விவாகரத்து அடைஞ்சதாக எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பெண்களும் விவாகரத்து வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் ஆண்கள் என்ன கேட்கிறார்களோ அதை கொடுத்துட்டு தான் அவங்க விவாகரத்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்லாத்தில் சொல்லப்படுகிறது. இது பெண்களுக்கு வழங்க கொடுக்க வழங்கப்படக்கூடிய அநீதி இல்லையா? இது நியாயமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
முஸ்லிம் சமுதாயத்திலே தலாக் தலாக் என்று மூன்று வார்த்தைகள் சொல்லி ஒரு பெண்ணை விவாகரத்து செய்து விடுகிறார்கள். ஆனால் அதுவே பெண்கள் விவாகரத்து செய்வதாக இருந்தால் ஏதாவது கணவனுக்கு கணவனுடைய அனுமதி பெற்றுத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பெண்களுக்கு செய்யக்கூடிய அநீதி இல்லையா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக, ஆண்களோ பெண்களோ இஸ்லாம் விவாகரத்தை வெறுக்கிறது, விவாகரத்தை வெறுக்கிறது. ஆண்களை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னார்கள், இறைவன் அனுமதித்த விஷயத்திலேயே இறைவனுக்கு வெறுப்பை தருவது விவாகரத்து தான் என்று சொன்னார். அனுமதித்தான் ஆக வேண்டும். ஆக அனுமதித்து விட்டு இறைவன் அதனை வெறுக்கிறான். இன்னொரு முறை சொன்னார்கள், செயல்களிலே இறைவனுக்கு மிக பிடித்த செயல் ஒரு அடிமையை விடுதலை செய்வது, இறைவனுக்கு மிகவும் வெறுப்பை தருவது விவாகரத்து என்று நபிகள் நாயகம் சொன்னார். அதே போலவே பெண்களை பார்த்து சொன்னார்கள், தகுந்த காரணம் இல்லாமல் ஒரு பெண் தனது கணவனை விவாகரத்து செய்தால் அவள் சுவனத்தின் வாசனையை கூட நுகர மாட்டாள். எந்த காரணமும் இல்லாம கணவனை விவாகரத்து கோரினால் அவள் சுவனத்தின் வாசனையை கூட நுகர மாட்டாள். ஆக இஸ்லாம் வெறுக்குது. அதனுடைய விளைவைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன், விவாகரத்துகள் முஸ்லிம்கள் மத்தியிலே குறைவு என்பதால் குறைவு. நீங்கள் எண்ணுவது போன்று அதிகமாக ஒன்றும் நடைபெறுவதில்லை. இப்போ ஆண்கள் எப்படி விவாகரத்து செய்ய வேண்டும், பெண்கள் எப்படி விவாகரத்து செய்ய வேண்டும்? ஆண்கள் விவாகரத்து செய்வதற்கு முதலாவதாக இஸ்லாம் சொல்லுவது, ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலைன்னா அவளை கொஞ்ச நாளைக்கு படுக்கையிலிருந்து தள்ளி வை. அதுக்கு சரியில்லைன்னா கணவன் தரப்பிலிருந்து ஒருவர், மனைவி தரப்பிலிருந்து ஒருவர் என்று ஒரு நடுவர் குழுவை நியமித்து ரெண்டு பேருக்கு மத்தியிலே சமாதான முயற்சி செய்ய வேண்டும். சமாதான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். சமாதான முயற்சி தோல்வியை விட்டுவிட்டது என்று சொன்னால் கணவன் ஒரு தலாக் சொல்ல வேண்டும்.
இடைவெளி விட வேண்டும். ரெண்டாவது தலாக் சொல்ல வேண்டும், இடைவெளி விட வேண்டும், மூன்றாவது தலாக் சொல்ல வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லுகிற முறை. இந்த ஒரே மூச்சிலே சொல்வதை இஸ்லாம் விரும்பவில்லை. சமீபத்தில் நடந்த முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய மாநாடு, போபாலில் நடந்த மாநாடு, அவர்கள் இந்த மிக கண்டிப்பாக வலியுறுத்தியிருக்கிறார்கள், ஒரே மூச்சிலே மூன்று தலாக் சொல்வதை நிறுத்துங்கள், இது இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளுக்கு முரணானது என்ற ஒரு அறிக்கையை முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள். ஆக இடைவெளி விட்டு செய்ய வேண்டும். இப்படி செய்கிற போது கணவன் தான் கொடுத்த மகரை திரும்பி பெறக்கூடாது. தான் கொடுத்த மகராக கொடுப்பான் இல்லை, கல்யாண சமயத்தில் ஒரு தொகையை மகராக கொடுக்க வேண்டும். அந்த கொடுத்த தொகையை திரும்பி பெறக்கூடாது. அத்தோடு மேல் மிச்சமாக கொஞ்சம் கொடுக்கணும், கொஞ்சம் ஒரு கணிசமான மதா என்று சொல்வார்கள். ஒலில் முத்தல்லகாத்தி மதா உன் பில் மாரூஃப் ஹக்கன் அல் முத்தகின். நீங்கள் தலாக் செய்த பெண்களுக்கு கணிசமாக ஏதேனும் ஒரு தொகையை கொடுத்து விடுங்கள், அதாவது கொஞ்சம் கொடுக்கணும். இது ஆண்கள் மீது உள்ள பொறுப்பு. ஆக இடைவெளி விட்டு சொல்லணும், மகாரை திருப்பி வாங்கக்கூடாது, மேல் மிச்சமாக கொஞ்சம் கொடுத்து விட வேண்டும். இது ஆண்களுக்கு. பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் விவாகரத்து கோரினால் கணவனிடத்தில் அனுமதி பெற வேண்டும், அனுமதி பெற வேண்டும். கணவன் அனுமதி மறுக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும், நடுவர் குழுவுக்கு செல்ல வேண்டும். நடுவர் குழுவினர் பெண்ணிடத்திலே விசாரித்து அவர்கள் விவாகரத்தை செய்துவிடலாம். விவாகரத்து கோருவது என்று முடிவு செய்துவிட்டால் காரணங்களை கண்டுபிடிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. எந்த காரணத்தை கண்டுபிடிக்கலாம். எதுக்கு வீணுக்கு கோர்ட்டுக்கு கேஸுக்குன்னு அலைஞ்சி வீணா அலைஞ்சி ஊர் ஊர் குடும்ப விவகாரத்தை எல்லாம் கோர்ட்டிலே கொண்டு வந்து கேவலப்படுத்துவதை விட ரெண்டு பேருக்கு மத்தியிலே சமாதான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அதற்கு தான் இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது. ரீகன்சிலியேஷன், சமாதான முயற்சி தான் முக்கியம். அதில் தோல்விவிட்டால் பிரிந்து விடலாம். ஆக கணவன் மறுத்தால் கோர்ட்டுக்கு வர வேண்டும். கோர்ட்டார்கள் துருவி துருவி ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது. நபிகள் நாயகத்திலே ஒரு பெண் வருகிறார், சாபித் பின் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் வருகிறாள். நபிகள் நாயகமே, என் கணவன் எனக்கு பிடிக்கல, அருவருப்பானவராக இருக்கிறார், குள்ளமானவராக இருக்கிறார், அசிங்கமானவராக இருக்கிறார், வேற எந்த குறையும் இல்லை அவர், வேற எந்த குறையும் இல்லை, நான் அவரோடு வாழ்ந்தால் நான் வழி தவறி போய்விடுவேனோ என்று நான் அஞ்சுகிறேன், அவரோட இல்லற வாழ்க்கை நடத்த முடியாது. நபிகள் நாயகம் விவாகரத்தை கொடுத்து விட்டார். உமர் இப்னு கத்தாப் இரண்டாவது கலீஃபா உமருடைய காலத்திலே ஒரு பெண் வருகிறார். அவரிடத்திலே எனக்கு விவாகரத்து கொடுங்க என்று சொல்லி. அப்போ உமர் என்ன செய்தார், ஏதோ அவசரப்பட்டு இந்த அம்மா சொல்றாங்க, ஒரு மூணு நாளை இந்த அம்மா தனியாக ஒரு அறையில் வைங்க, ஒரு நிதானத்துக்கு வரட்டும், நிதானம் வந்த பிறகு அப்புறமா பேசிக்கலாம் என்று மூணு நாளைக்கு ஒரு வைக்க சொன்னாங்க, தனி ஒரு வீட்டில் வைங்கன்னு சொல்லி. மூணு நாள் கழிச்சு கூப்பிட்டாங்க அந்த அம்மா, என்னம்மா நல்லா யோசிக்கிட்டியா, என்ன அந்த கணவனோட வாழ்றியா போறியா? அந்த அம்மா சொல்லிச்சு, என்னுடைய வாழ்நாளிலேயே இந்த மூன்று நாட்கள் தான் நான் அமைதியாக வாழ்ந்த நாட்கள், இந்த மூன்று நாட்கள் தான் நான் அமைதியாக வாழ்ந்த நாட்கள், பிரித்து விடுங்கன்ட்டாங்க. ஆக நீதிபதிகள் துருவி துருவி ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது.
கணவன்கிட்ட ஏன் அனுமதி வாங்கணும்? அந்த கேள்வி போகிறது. கணவனிடத்தில் ஏன் அனுமதி வாங்க வேண்டும்? மனைவி விவாகரத்து கோரினால் கணவனுக்கு ஏதாவது ஒரு தொகையை கொடுத்து விட வேண்டும். அது அதிகமாக ஒன்றும் கேட்கக்கூடாது. அவன் வாங்கின மகர் தொகையை விட அதிகமாக இருக்கக்கூடாது. அவன் வாங்கின மகர் தொகையை விட அதிகமாக இருக்கக்கூடாது. அதுக்கு அதை விட குறைவாக வாங்கலாம். குர்ஆன் என்ன சொல்கிறது? ஏதேனும் ஒரு தொகையை கொடுத்து விடுங்க. ஏதேனும் ஒரு தொகையை, அதிகபட்சம் அவன் வாங்கின மகர் தொகை, அதுக்கு மேலே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படித்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. கணவன்கிட்ட ஏன் அனுமதி வாங்கினா, கணவன் குடும்ப தலைவன், குழந்தைகளை கவனிக்கிற பொறுப்பு அவளுக்கு இருக்கு. இந்த அம்மா திடீர்னு நான் போறேன்னா குழந்தைகளை யார் கவனிக்கிறது? ஆகவே குடும்ப தலைவனாக இருக்கின்ற காரணத்தினால், கணவனுக்கு பொறுப்புகள் இருக்கின்ற காரணத்தினால், குழந்தைகளை கவனிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்ற காரணத்தினால் அவனிடத்திலே அனுமதி பெறு. அவன் மறக்கலன்னா கோர்ட் இருக்கு, முடிஞ்சு போச்சு. ஆக இங்கே யாருக்கும் இவளுக்கும் அநீதி இல்லை, அவளுக்கும் அநீதி இல்லை. இதில் அநீதி என்ற பேச்சுக்கு இடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.